சிங்கப்பூரில் அனுமதி உரிமம் இல்லாமல் வேலை பார்த்தவருக்கு அந்நாட்டு அரசு கடுமையான தண்டனையை வழங்கியுள்ளது. இந்தியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பலர் சிங்கப்பூரில் வேலைக்கு செல்லும் நிலையில் இந்த தண்டனை பெரும் பேச்சு பொருளாகியுள்ளது. இந்தியாவை விட சிங்கப்பூர் மிகவும் வலிமையான பொருளாதாரத்தை கொண்டிருக்கிறது. ஒப்பீட்டளவில் பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா சிங்கப்பூரை விட முன்னாடி இருந்தாலும் சிங்கப்பூரின் பொருளாதாரம் நிலையானதாக இருக்கிறது. எனவே அங்கு வேலை வாய்ப்புகளும் அதிகமாக உருவாக்கப்படுகிறது. அதேபோல சொந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்கும் ஊதியத்தில் ஒரு பகுதியை கொடுத்தாலே வேலை செய்வதற்கு இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் மக்கள் தயாராக இருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு ஆண்டும் வேலைக்காக சிங்கப்பூர் செல்லும் வெளிநாட்டினரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஆனால் அந்த நாட்டின் வேலை செய்ய வேண்டுமென்றால் அதற்கான உரிய அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். அது இல்லாமல் வேலை செய்யும் பட்சத்தில் கடுமையான தண்டனை வழங்கப்படும். அப்படிதான் டாக்டர் குவாக் கியான் கெங் என்னும் மருத்துவர் சிங்கப்பூரில் கடுமையான தண்டனைக்கு உள்ளாகியுள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தில் தனது படிப்பை முடித்திருக்கிறார். அதன் பின்னர் மவுண்ட் அல்வீர்னியா மருத்துவமனையில் உள்ள கே கே குயிக் நரம்பியல் மையத்தில் நரம்பியல் நிபுணத்துவமும் பெற்றுள்ளார். இதே மருத்துவமனையில் அவர் வேலையும் செய்து வருகிறார். ஆனால் இதனுடன் இல்லாமல் நம்மூரில் கிளினிக்கை திறப்பது போல அங்கும் சில கிளினிக்குகளை நடத்தி கோடிகளில் பணமும் சம்பாதித்துள்ளார். எல்லாம் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. ஆனால் அரசு அதிகாரிகள் நடத்திய அதிரடி சோதனையில் திடீரென அவர் சிக்கிக் கொண்டுள்ளார். சிங்கப்பூர் நாட்டின் சட்டப்படி உரிய அனுமதி இல்லாமல் வேலை பார்த்தால் அதற்குரிய தண்டனையும் வழங்கப்படும். எனவே அவருக்கு ஐம்பதாயிரம் சிங்கப்பூர் டாலர் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது. இது இந்திய ரூபாயில் சுமார் முப்பத்தோரு லட்சத்திற்கு மேல் இருக்கும். இவர் ஏற்கனவே இதுபோன்று உரிமமில்லாமல் வேலை பார்த்ததற்காக அவருக்கு நாற்பது லட்சம் அபராதங்களும் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் அடங்காமல் அதே தவறை மீண்டும் செய்து வசமாக சிக்கியுள்ளார். எனவே சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்தியர்கள் அந்நாட்டின் சட்டத்திட்டங்களை ஓரளவு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதேபோல அங்கு வேலை செய்வதற்கான உரிய அனுமதியும் பெற்றிருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.